எல்லோரும் என்னை குறை சொல்லுகிறார்களே என்று சொல்லி, நீங்கள் தான் என்னை குறை சொல்லுகிறார்கள், என்னை குறை சொல்லுகிறார்கள் என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரிகளே, ஏன் உங்களை குறை சொல்ல வேண்டும்? ஒருவேளை உங்களிடத்தில் காணப்படுகிற உங்கள் செயல்பாடுகள் மூலமாக உங்களை குறை சொல்லி கொண்டிருக்கிறாங்களா? ஆமேன். நீ அதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது, நீலாம் என்ன ஒரு மனுஷன் அப்படி என்று சொல்லி உங்களுக்கு நேராக, உங்களுக்கு விரோதமாக பலவிதமான உங்களை குறித்து பொய்யான வார்த்தைகளை வதந்தியாக எழுப்பி கொண்டிருக்கிறாங்களா? ஒருவேளை நீங்கள் அதை குறித்து, ஐயோ என்னை குறித்து இவர்கள் சொல்லிவிட்டார்களே, நான் அதை கண்டிப்பாக உறுதியாக செய்யவில்லை, என்னை குறைகள் மேலே குறைகள் சொல்லி கொண்டிருக்கிறாங்களா, அதை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கிறீங்களா? அதை குறித்து அந்த குறைகளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து தான் அந்த வார்த்தையை என்ன செய்தார்னா சொல்கிறார். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். நான் வரும்போது அந்த குறைவெல்லாம் ஒளிந்து போகும். எந்த மனுஷன் சொல்லலாம், இல்லை எந்த மனுஷியானாலும் சொல்லலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுப்பா. ஆனால் நான் உன்னை குறித்து என்ன சொல்கிறேன் அதை பார், நான் அதை பார். நீ மனுஷனை குறித்தே அவன் குறை சொல்கிறான், இவன் குறை சொல்கிறான், இவன் குறை சொல்கிறான் என்று சொல்லி நீ அடுத்தவை குறித்தே பார்த்துட்டு கொண்டிருந்தால் என்ன நீ எப்போ பார்க்க போகிற என்று சொல்லி இந்த உலகத்தையும் அண்ட சராசரத்தையும் படைத்த நம்முடைய தேவாதி தேவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள். குறை சொல்கிற மனிதர்களை மனுஷிகளை நீங்கள் நோக்கி பார்த்தால் அவர் தருகிற ஆசீர்வாதங்கள் நீங்கள் பெற்றுக்கொள்வது எப்படி என்று சொல்லி இந்த நாளிலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படி சிந்தித்து பார்க்கின்ற போது கர்த்தர் தருகிற ஆமென் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மளையும் கர்த்தர் பயன்படுத்துவாராக. ஆமென்.